அலங்கோலமாயிருந்த என் வாழ்க்கை உண்மை அழகாக்கிட்டு இருக்கிறாரா? ஹல்லேலூயா. சில பாத்திரங்கள் குயவர் சீக்கிரத்தில் உருவாக்கிடுவார். ஆனா சில முக்கியமான பாத்திரங்கள், பெரிய பாத்திரங்களுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும். ஆனா கைக்குள்ளதான் வச்சிருப்பாரு. நாளுக்கு நாள் அது பாத்திரம் அழகாயிட்டே இருக்கும், அழகாயிட்டே இருக்கும். ஆமே. சிலர் ஆண்டவர் சீக்கிரம் உருவாக்கிட்டாரு. இதுல இருக்கிற அநேகரை கர்த்தர் இன்னும் உருவாக்கித்தான் இருக்கிறார். கீழே போடல. போட்டா நம்ம இன்னைக்கு இல்ல. இன்னைக்கு அப்பா பிரசன்னத்துல இருக்கிறேனா கைக்குள்ளதான் வச்சிருக்கிறார். அவர் என்னை அழகுபடுத்தி கொண்டிருக்கிறார். ஹல்லேலூயா. ஆமா, இந்த பாத்திரம் எந்த விதத்தில் வடிவமைக்கப்பட வேண்டும் என்பதை தீர்மானிப்பது அந்த பாத்திரமும் கிடையாது, ஏற்கனவே உருவாக்கப்பட்ட பாத்திரங்களும் கிடையாது, அந்த குயவன் ஆலையில் இருக்கிற மற்ற வேலைக்காரர்களும் கிடையாது. எந்த குயவன் கையில் எடுத்து வணைகிறானோ அவர் தீர்மானிக்கிறதா. ஆமென். இங்க இருக்கிற ஒவ்வொருவரும் எப்படி உருவாக்கப்பட வேண்டும் என்பதை தீர்மானிக்கிறது உங்க கூட இருக்கிறவங்க கிடையாது, பாஸ்டர்ஸ் கிடையாது, உங்க குடும்பம் கிடையாது. உங்களை கையில எடுத்தவர் எப்படி உருவாக்க சித்த வச்சிருக்கிறாரோ அப்படிதான் என்ன உருவாக்குறார்னு சொல்றவங்க சேர்ந்து பாடுவோம். என்ன நம்மேல் வைத்த அவருடைய அன்பும், அவர் நம்மேல் வைத்த திட்டமும், அவர் நமக்காய் குறித்த வைத்தவைகளும் மகிமைக்கேதுவானது. ஹல்லேலூயா. நன்றி ராஜா. எங்கேயோ கிடந்த எங்களை நீர் தேடி வந்து தூக்கி எடுத்தவரே, நன்றி தகப்பனே, நன்றி தகப்பனே. ஆமென், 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 ஆமென். அவர் கைக்குள் நான் அழகாக்கப்பட்டு கொண்டிருக்கிறேன். ஹல்லேலூயா. இனி இந்த வாழ்க்கை அலங்காரம் ஆகுமா என்கிற கேள்வி வரும்போது நான் எங்க இருக்கிறேன் என்கிறது மறந்துடக்கூடாது. ஆமென். அதனாலதான் சியோன் குமாரத்தி புலம்பும் போது ஆண்டவர் சொல்ற வார்த்தை, நீ ஏன் புலம்பிட்டு இருக்கிற, உன்னை நான் என் உள்ளங்கைக்குள்ள வச்சிருக்கிறேன் என்றார். எரேமியாவுக்கு காண்பித்த தரிசனத்துல சொல்ற, நீ போய் சொல்லு இஸ்ரவேல் வீட்டார் இடத்துல அந்த களிமண் குயவன் கையில் இருக்கிறது போல நீ எங்கேயோ இல்ல, கீழே கீழே கூட போட்டு வைக்கல, உன்னை என் கைக்குள்ள நான் வச்சிருக்கிறேன். கைக்குள்ள வச்சிருக்கிறவனை கர்த்தர் உருவாக்கி கொண்டே இருக்கிறார் என்று விசுவாசிக்கிறவர்கள். ஹல்லேலூயா. ஆமென். இந்த உலகத்தின் குயவன் எடுக்கிற மண்ணுக்கும் நம் பரம குயவன் எடுத்த மண்ணுக்கு வித்தியாசம் இருக்கு. உலகத்திலே எந்த குயவனும் எல்லா மண்ணையும் கை வைக்க மாட்டார். உருவாக்கத்தக்க மண் எதுவோ அதை பார்த்துதான். இந்த பூமியில எத்தனையோ டைப்ஸ் மண் இருக்கு இல்ல, எத்தனையோ டைப்ஸ் சாண்ட் இருக்கு. ஆமா, எல்லா மண்ணிலையும் குயவனால உருவாக்க முடியுமா என்று கேட்டால் முடியாது. ஸோ அதுக்கு தகுந்த மண்.
ஒரு மண்ணு எந்த மண்ணு பாத்திரமா உருவாக்க முடியுமோ அந்த மண்ணுல தான் இந்த பூமியில் உள்ள குயவன் கை வைப்பான். ஆனா நம்ம பரம குயவன் அப்படி கிடையாது. அப்படி பார்த்து கை வச்சிருந்தா நானும் இங்க கிடையாது, இங்க இருக்கிற நாம யாருமே கிடையாது. நம்முடைய குயவன் கை எந்த மண்ணுல பட்டாலும் அந்த மண்ணை அந்த கரம் உருவாக்கும் என்று விசுவாசிக்கிறான். அதனாலதான் எங்கேயோ கிடந்த என்னை சேற்றி நின்றென்னை தூக்கி எடுத்து மாற்றியுள்ளம் போது தாக்கினாரே. சேற்றி நின்றென்னை ஆமென் மாற்றியுள்ளம் போது தாக்கினாரே. மண்ணான என் உள்ளம் முறுக்கின கல்வாரியே வந்து நன்றியுடன் சொல்லுங்க. கல்லான என், கல்லான என் உள்ளம் முறுக்கிய ஆமே. பாடுவோம். ஆனந்தமா இன்ப காணா, ஆனந்தமா இன்ப காணா ஏகிடுவே தூய பிதாவின் முகம் தரிசிப்பே. ஆனந்தமாய் வாலிப நாளில், வாலிப நாளில் இயேசுவை கண்டே வாஞ்சையுடன் என்னை. ஹல்லேலூயா. அந்த கண்களில் கிடைத்த கிருபை, அவருடைய தயவு என்னை இம்மட்டும் நிலைநிறுத்தினதே. வாழ்நாளெல்லாம் வார்த்தைகளும் போதாதே. நான் நம்மை நேசித்து நம்மை அழைத்தவர். ஆமென். ஹல்லேலூயா. வேற வழி இல்லாமல் நம்மை தெரிந்தெடுக்கவில்லை. அவர் நேசித்து தெரிந்தெடுத்தார். நேசித்து என்னை தெரிந்தெடுத்தார். யாக்கோபை சிநேகித்து, தான் 32வது அதிகாரத்துல பாழான நிலத்தில் இருந்த யாக்கோபு, ஆமா, அவாந்திர வழியில் இருந்த யாக்கோபை ஏன் ஆண்டவர் இவ்வளவு ரிஸ்க் எடுத்து அவனை தான் தூக்கணுமா, வேற ஆளே இல்லையா? ஆமே, நான் யாக்கோபை சிநேகித்தேன். நேசிச்சதுனால இன்னைக்கு தேவ சமூகத்துல நாம் நிற்பது நாம் அவரை நேசித்ததினால அல்ல, அவர் என் மேல் அன்பு கூர்ந்து என்னை தெரிந்தெடுத்திருக்கிறார் என்று சொல்றோம். என்னை அழைத்தவரே உம்மை என்றென்றும் ஆராதிப்பே, உண்மையுள்ளவரே உம்மை என்றென்றும் துதித்திடுவே. என்னை அழைத்தவரே உம்மை என்றென்றும் ஆமென், உண்மையுள்ளவரே உம்மை என்றென்றும் துதித்திடுவே.
உம்மை நேசித்து நான் உங்க கிருபை தாருமே, உம்மை வாஞ்சையா என்று. அவன் நேசித்து எடுத்த சபையினிடத்தில் கர்த்தர் எதிர்பார்க்கிறதும் நேசத்தை தான். ஹல்லேலூயா. வேற எதுவுமே கிடையாது. எபேசு சபை அவ்வளோ கிரியையில பெர்ஃபெக்டா இருக்கிறாங்க. ஆண்டவருக்கு அதெல்லாம் பிடிச்சிருக்குது. ஆனால் அதை விட இப்ப நான் உன்னை நேசித்து தெரிந்தெடுத்ததே, நீ என்ன நேசிக்கணும். ஆமா, என்ன நேசிக்கணும் பழகிறதற்காக அவரோடு இணைந்து. ஆமா, இன்னும் நம்மை அவர் எப்படி தெரிந்தெடுக்கிறார் என்று அவருடைய மனவாட்டியாய் தெரிந்தெடுத்திருக்கிறார். எத்தனை பேர் இதை பாக்கியமாய் கருதுகிறீர்கள்? என் மணவாளனுடைய மனவாட்டியாய் கர்த்தர் என்னை தெரிந்தெடுத்ததற்காக ஸ்தோத்திரம் என்று சொல்லுகிறவர்கள். நாளுக்கு நாள் ஆண்டவர் எதிர்பார்க்கிறது அதுதான். நான் உன்னை நேசித்து தெரிந்தெடுத்தேன். யாக்கோபை அவரை நேசிக்க வைக்கிறதுக்கு அவர் பட்ட ரிஸ்க் இருக்குது. என்னெல்லாமோ ட்ராக்ல கொண்டு போய் கடைசியில யாக்கோபு எப்படி வந்துட்டார்? ஆண்டவரே, இனி நீங்க தான் எனக்கு எல்லாமே, நீங்க தான். இதுதான் சபையினிடத்தில் எதிர்பார்க்கிறார். உன்னை நான் நேசித்து தெரிந்தெடுத்தது ஏதோ நீ எனக்கு கொஞ்சம் காணிக்க தரதுக்கோ அல்லது ஏதோ ஒரு காரியத்தை செஞ்சுட்டு போறதுக்கோ இல்ல. நான் உன்னை நேசித்தது போல நீ என்ன நேசிக்கணும். கர்த்தரிடத்தில் அன்பு கூறுகிறவன் அவன் அதிகமாய் நேசி. எத்தனை பேர் இந்த மாலை நேரத்தில் ஆண்டவரே உம்மை அதிக நேசிக்கிற கிருபை எனக்கு தாரும் என்று சேர்ந்து இந்த பாடலை பாடி ஆண்டவரை நாம் சேர்ந்து உயர்த்துவோம். உம்மை நேசித்து நான் வாழ்ந்திட உங்க கிருபை தாருமே, உம்மை வாஞ்சையா என்று தொடர்ந்திட உங்க கிருபை தாருமே. பாடுங்கள். உம்மை நேசித்து நேசித்து. ஹல்லேலூயா. அவர்தான் என்னை அழைத்தார் என்று சொல்லுகிற என்னை அழைத்தவரே, என்னை அழைத்தவரே, உம்மை என்றென்று ஆராதிப்பே. உண்மை உள்ளவரே, உம்மை என்றென்று துதித்திடுவே. என்னை அழைத்தவரே, உம்மை என்றென்று ஆராதிப்பே. உண்மை உள்ளவரே, உம்மை என்றென்று துதித்திடுவே. உம்மை நேசித்து நான் வாழ்ந்திட உங்க கிருபை தாருமே. உம்மை வாஞ்சை ஆண்டவரை இன்னும் நேசிக்கணும்ப்பா, இன்னுமே நெருங்கணும்ப்பா. உம்மை நேசித்து நான் வாழ்ந்திட கிருபை தரும் தாங்க ஆண்டவரே. ஆமென் சொல்லுங்க. வேண்டான்னு கிடந்த எந்த வாழ்வை, வேண்டான்னு கிடந்த எந்த வாழ்வை வேண்டும் என்றீரே. கைவிடப்பட்ட என்னையும் ஒரு பொருட்டாய் எண்ணினீரே. வேண்டான்னு கிடந்த எந்த வாழ்வை வேண்டும் என்றீரே.
கைவிடப்பட்ட என்னையும் ஒரு பொருட்டாய் எண்ணினீரே. இயேசுவே உந்தனின் அன்பையே பாடிடுவே. இயேசுவே உந்தனின் கிருபையை உயர்த்திடுவே. இயேசுவே உந்தனின் அன்பையே பாடிடுவே. இயேசுவே. எத்தனை பேர் சேர்ந்து ஆராதிக்க விரும்புகிறீர்கள்? என்னை அழைத்தவரே, என்னை அழைத்தவரே, உம்மை என்றென்று ஆராதிப்பே. உண்மையுள்ளவரே. Thank you Holy Spirit. இன்னும் உம்மை நேசிக்கிற இருதயம் தாரும் ஆண்டவரே. ஹல்லேலூயா. எங்களுக்குள்ளே அந்த தேவ அன்பு பெருகட்டும் அப்பா. ஆமென். உம்மை நேசித்து நான் வாழ்ந்திட உங்க கிருபை தாருமே. உம்மை வாஞ்சையா. ஹல்லேலூயா. உம்மை நேசித்து நான் வாழ்ந்திட உங்க கிருபை தாருமே. உம்மை வாஞ்சையா. சொல்லுங்க, இருளாய் கிடந்த எந்தன் வாழ்வில், இருளாய் கிடந்த எந்தன் வாழ்வில் ரட்சிப்பை தந்தீரே. அநேகர் வாழ்வை வெளிச்சமாய் மாற்றும் விளக்காய் வைத்தீரே. இருளாய் கிடந்த எந்தன் வாழ்வில் ரட்சிப்பை தந்தீரே. அநேகர் வாழ்வை வெளிச்சமாய் மாற்றும் விளக்காய் வைத்தீரே. இயேசுவே உந்தனே அன்பையே பாடிடுவே. இயேசுவே உந்தனின் கிருபையை.